அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. யா அல்லாஹ், எங்களுக்கு கல்வி ஞானத்தை இன்னும் அதிகப்படுத்துவாயாக. நான் ஆல்ரெடி ப்ளே லிஸ்ட் ரொம்ப போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து மண்டே, ஐ மீன் தஜ்வீத் முறைப்படி ஓதுறது எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்காதவங்க தயவுசெய்து ப்ளேலிஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது எத்தனாவது வீடியோன்னு சொல்லி பாருங்கள். உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நல்லா புரியும். நான் மட்டும் கற்றுக்கிறணும் அப்படின்னு இல்லை, எல்லாருமே கற்றுக்கிட்டு பயனடையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஏதாச்சும் தவறுதலாக சொல்லியிருந்தால் மன்னியுங்க. அல்லாஹும் என்னை மன்னிக்கட்டும். அஸ்தகுஃபில்லா. இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி எது வரை பார்த்துருக்கோம்னா பேஜ் நம்பர் 27 வரை நம்ம வந்து பார்த்து முடிச்சாச்சு. சரிங்களா? பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து பாடம் 2 அரபு எழுத்துக்கள். இதை நம்ம வந்து சாதாரணமாக ஓதுனோம்னா எப்படி ஓதுவோம்னா, அலிஃப் ப த ச ஜிம் அப்படின்ட்டு எந்த ஒரு உச்சரிப்புமே இல்லாமல் ஓதுவோம். ஆனால் தஜ்வீத் முறைப்படி ஓதுறவங்க அப்படி ஓதக்கூடாது. எப்படின்னா அந்த அலிஃபுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது அலிஃப் பா தா ச ஜீம் ஹ ஹ தால் டால் ரா சா சீன் ஷீன் ஷாத் லாத் தோ லோ ஐன் கைன் ஃப காஃப் காஃப் லாம் மீம் நூன் ஹா வாவ் யா. நீங்களும் உச்சரிக்கை எப்படிங்கிறது இன்ஷால்லா தஜ்வீத் முறைப்படி ஓதுறப்போ உங்களுக்கு இன்னும் நன்றாக புரியும். ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தா அஸ்தகுஃபில்லா. ஓகேங்களா? இப்போ வாங்க போகலாம். அரபு மொழியில் மொத்தம் 28 எழுத்துக்கள். அப்போ எப்படி நமக்கு இங்கிலீஷ் தமிழ்னா வேர்ட்ஸ் எல்லாம் எண்ணிக்கை இருக்கோ அதே மாதிரி தான் அரபு எழுத்து மொத்தம் எத்தனைன்னு பார்த்தோம்னா 28 எழுத்துக்கள். இவ்வெழுத்துக்கள் அரபு மொழியில் அல் ஹுருஃபுல் ஹிஜாயியா என்று அழைக்கப்படுகிறது. அப்போது இந்த இப்படி இருக்க அரபு மொழியில் எப்படி சொல்கிறாங்கன்னா அல் ஹுருஃபுல் ஹிஜாயியா அப்படின்னு சொல்கிறாங்க. மேலுள்ள அட்டவணையில் எழுத்துக்களின் வடிவமும் அவற்றின் உச்சரிப்பில் காணப்படும் எழுத்துக்களின் பெயர்களும் இடம்பெறுகின்றன. அப்போது மேலே நம்ம என்ன பட்டோம், என்னென்ன எழுத்து வடிவம் இந்த இருக்கா, இப்படி யாங்கிறது இப்படி தான் வரும். அப்போ இது வந்து எழுத்தோடைய வடிவம், அதை நம்ம எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத அந்த வேர்ட்ஸுக்கு மேலேயே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உச்சரிப்பில் வந்து காணப்படும். அப்போ ரெண்டுமே காணப்படுது அப்படின்னு இங்கே சொல்ல வராங்க. ஓகேங்களா?
இப்போது நெக்ஸ்ட்டு வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா, பா தா சா எழுத்துக்களின் வடிவம். இது என்னது? இதுதான் எழுத்துக்களின் வடிவம். எழுத்துக்களின் பெயர்கள் இங்கே பாருங்களேன். இது நம்ம எப்படி சொல்கிறோம்? ஷீன் பா தா அப்படின்னா விரிவாக்கம்னா அதை நம்ம பார்க்கும்போது பா அப்படிங்கிறது இருக்குது, ஆனால் அங்கே பாவும் ஹம்சாவும் சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இதான் மேலே உள்ளது வடிவம், கீழே இருக்கிறது வந்து எழுத்துக்களின் பெயர்கள் அப்படின்னா விரிவாக்கம். அதில் இருக்கிறத விரிவாக்கம் இப்போ எப்படி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அது மாதிரி தான் இங்கே சொல்கிறாங்க. இந்த 28 எழுத்துக்களும் உச்சரிப்பதில் சப்தத்தை கொண்டு எழுத்துக்களாகும். அப்போது இந்த 28 எழுத்துக்கள் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த எழுத்துக்கள் எல்லாம் உச்சரிப்பதில் சப்தத்தை கொண்டே எழுத்தாக, அதோடைய சவுண்டை வச்சு தான் அதோடைய எழுத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலுள்ள அட்டவணையில் காணப்படுகின்ற அலிஃபில் ஹரகத் ஏதும் இருந்தால் அதை ஹம்சாவாக உச்சரிக்க வேண்டும். அப்படின்னா இந்த மேலே இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அலிஃபுல் ஹரக்கத், அலிஃபுல் ஹரக்கத், ஹரக்கத்னா என்னன்னு நான் சொல்லிக்கிறேன். ஹரக்கத்துங்கிறது இந்த இருக்குது பார்த்தீங்களா, மேலே வந்து சபரு சேரு பேசு, ஓகேங்களா. இதுதான் என்னது ஹரக்கத்து. இந்த இருக்கா அல் ஹரக்கத், இதுதான் இந்த ஹரக்கத்து தான் இங்கே சொல்கிறாங்க. இப்போ வாங்க போவோம். இப்போ இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, மேலே உள்ள அட்டவணையில் காணப்படுகின்ற அலிஃபுல் ஹரக்கத் ஏதும் இருந்தால் அதை ஹம்சாவாக உச்சரிக்க வேண்டும். இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, மேலே ஹரக்கத்திற்கு கீழே ஹரக்கத்து இங்கே இருக்குது பேஸு. இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா அஹுன், இங்கே இஹுவன் இஹுவத்துன், இங்கே உஜாஜுன், இங்கே கஹுசுன். இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, மேலே அலிஃப் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஹம்சாவாக உச்சரிக்க வேண்டும்னா ஆ இ உ அப்படி நம்ம வந்து உச்சரிக்க வேண்டும். அதான் அலிஃபில் ஹரக்கத்து ஏதும் இருந்தால் அதை ஹம்சாவாக உச்சரிக்க வேண்டும். ஹம்சாவாகனா ஆன்னு சொல்றீங்கன்னா அந்த தான், அதான் அஹுன், இஹுவத்துன், உஜா உஜா உஜாஜுன், கஹுசுன் இப்படி உச்சரிக்க வேண்டும். அலிஃபில் மீது ஹரக்கத் ஏதும் இல்லாமல் அதற்கு முன் ஃபத்தஹு பெற்று எழுத்து இருந்தால், அப்படின்னா அலிஃபில் மீது ஹரக்கத் அப்படின்னா நம்ம இந்த மூணு இது பார்த்தோம்னா அது எதுவுமே இல்லாமல் அதற்கு முன் ஃபத்தஹு, ஃபத்தஹு அப்படின்னா மேலே சபர் சொல்கிறாங்களா, அதான் ஃபத்தஹு பெற்ற எழுத்து இருந்தால் அந்த அலிஃபை மத்து நீட்டலுக்கு உள்ள துணை எழுத்தாக வாசிக்கப்படும். அதுக்கு எக்ஸாம்பிளோட சொன்னால் உங்களுக்கு இன்னும் புரியும். மேலே இருக்கிறது உங்களுக்கு புரியுதா? அது எப்படி வாசிக்கணும்? எந்த ஒரு நீட்டலுமே இல்லாமல் ஆ உ இ அப்படின்னு வாசிக்கணுமா. இதே சப்போஸ் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அது அலிஃபில் மீது எந்த ஒரு ஹரக்கத்து ஏதும் இல்லாமல் அப்படின்னா அலிஃபுக்கு மேலே எதுவுமே இல்லை, மேலேயோ கீழேயோ எந்த ஒரு எழுத்துமே இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்போது நீங்கள் என்ன பண்ணுன்னா அதற்கு முன் ஃபத்தாஹு, ஃபத்தாகுனா மேலே வந்து இருந்துச்சுன்னா அந்த எழுத்தை வந்து நீங்கள் வந்து நீட்டி உள்ள துணை எழுத்தாக வாசிக்கப்படும். அப்போது அந்த அலிஃபில் மேல் அல்லது கீழே ஹம்சா எழுதப்படாது. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, உதாரணம் இங்கே பாருங்கள், நீட்டல் அலிஃப் இங்கே பாருங்க, அந்த அலிஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே எதுவும் இல்லை, கீழே எதுவும் எந்த ஒரு ஹரக்கத்துமே எதுவுமே இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஃபத்தஹு. ஃபத்தஹுனா மேலே இருக்குது பார்த்தீங்களா, சபரை தான் ஃபத்தஹுன்னு சொல்லுவாங்க. மேலே கோடு இருக்குன்னா அது இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் நீட்டி ஓதணும். எப்படி? பா அப்படின்னு நீங்கள் ஓதணும். ஓகேங்களா? இப்போது நீட்டல் அலிஃப், இது என்னது? கிதாபுன் அப்படின்னு நம்ம ஓதணும் அப்படின்னு இங்கே சொல்ல வராங்க. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? நெக்ஸ்ட்டு பார்ப்போம். அரபு எழுத்துக்களின் எழுத்து வடிவங்கள். அரபு எழுத்து எப்படியெல்லாம் இப்போ பாருங்கள், இது அலிஃப். இது வந்து ஆரம்ப எழுத்து இப்படி இருக்கும். ஐ மீன் எழுத்து அலிஃப் ஆரம்பத்தில் இப்படி வரும், நடுவில் வந்துச்சுன்னா இப்படி வருமா, இறுதியில் வந்தாலும் இப்படி வருமா. இதே பா வந்து எழுத்து, அந்த பா எப்படியெல்லாம் நம்ம வந்து முப்பாதுஸ் குர்ஆனில் வரும் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்கிறாங்க. அப்போ கீழே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், புள்ளி வச்சா ஆரம்பத்தில் வந்தால் இப்படி வருமா, நடுவில் வந்தால் இப்படி வரும், கடைசியாக வந்தால் இப்படி வரும். இப்படியே நான் ஒரு இதை காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இப்படி இருக்குன்னு. ரெண்டு சுழி மேலே வந்தால் அது தா. இப்போ புரியுதா உங்களுக்கு? நெக்ஸ்ட்டு ஜீம், அப்புறம் ஹா எப்படியெல்லாம் வந்திருக்குன்னு பாருங்கள். ஹா, தால், தால், ரா எப்படியெல்லாம் வந்திருக்கு. முதல் எழுத்து வந்தால் எப்படி, நடுவில் எழுத்து வந்தால் எப்படி அப்படிங்கிறது நமக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. சா, சா, சீன், சீன், ஷீன் எப்படியெல்லாம் ஆரம்பத்துலேயும் நடுவுலையும் இறுதியிலையும் வருது அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிக்கிறோம். அப்போ இப்படியெல்லாம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து முப்பாந்தஸ் குர்ஆனில் இப்படி வரும். இது என்னது? ஐன். அப்போ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்படி வந்தால் ஐன். ஓகேங்களா? இதே ஹாவும் இப்படி தான் வரும். ஆனால் ஹாலை வந்து நமக்கு வந்து ஒரு வித்தியாசம் தெரியும். என்ன வித்தியாசம் இருக்கும்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஹா எப்படி வருதுண்டு, இதுக்கும் அந்த ஐனுக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது. இதுதான் ஐன். ஓகேங்களா? அப்புறம் கைன், அப்புறம் ஃபா, நெக்ஸ்ட்டு இது. ஓகேங்களா? புரியுதா? லாம், மீம், நூன், ஹ, ஹம்சா, வா, சாரி ஹ, வாவ், ஹம்சா, யா. ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதா எழுத்துடைய வடிவம்? ஆரம்பத்தில் வந்தால் எப்படி வரும், நடுவில் வந்தால் எப்படி வரும், இறுதியில் எப்படி வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இன்ஷால்லா அதை பார்த்து உங்களுக்கு முப்பாந்தஸ் குர்ஆன் ஈஸியாக ஓத முடியும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு, வார்த்தைகளின் இணைந்து எழுத முடியாத எழுத்துக்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த எழுத்துக்கள் அடுத்து வரும் எழுத்துடன் இணைந்து எழுத முடியாது. என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சேர்த்து எழுத முடியாது, அது தனியாக விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் எழுத்து எழுத முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? ஒரு எழுத்து எழுதிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எழுத்து இந்த கீழே இருக்க 1 2 3 4 5 6 7 எழுத்து இருக்கா, இந்த 7 எழுத்துக்கு அப்புறம் எதாக இருந்தாலும் தனியாக தான் வரும். இப்போ பாருங்களேன், இப்போ நீங்கள் என்ன இருக்குது, 7 எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா அலிஃப், அப்புறம் கீழே ஹம்சா வந்தாவோ தால் தால் ரா ரா வாவ். இப்போ வந்து உதாரணமாக இப்போ அலிஃபுக்கு உதாரணம்னா இங்கே மா, இங்கே பாருங்களேன், மா தஹத்து வஹும், மத்தஹத்து வஹும். இதுக்கு வந்து உதாரணம் அப்படின்ட்டு பார்த்தோம்னா இப்போ அந்த இதுக்கு என்னென்னா மத்தஹத்து ஹும் அப்படின்னா மத்தஹத்து வஹும். அந்த வா கிட்ட பாருங்களேன் ஒரு லைன் செப்பரேட்டாக வந்திருக்கு. அப்போ வா வந்தால் அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ண முடியாது அப்படிங்கிறது. இதுக்கு வந்து உதாரணத்தை பாருங்களேன், இன்ன இலா ரப்பக. அப்போ ஈ கீழே வந்துச்சுன்னா அது கிட்ட ஜாயின் பண்ண முடியுதா? முடியலை. அதே தான் மின் அஹ்லில் கிதாபி. அப்போ இதுவும் பாருங்களேன் அந்த இதுக்கு எங்கே இருக்குது? இந்த இருக்கு ஹம்சா. அப்போ அதுக்கு நடுவில் வந்து ஒரு இடைவெளி வரணும், ஒரு ஜாயின் லெட்டரை நம்ம வந்து இந்த 7 எழுத்தை ஓத முடியாது. இந்த இருக்கு பாருங்களேன் தா, அது என்னது? வா அஃப் ஈ த அப்படின்னு பக்கத்தில் ஒரு இடம் வந்துட்டா அதுக்கப்புறம் தான் துஹும் அப்படின்னு போடுறாங்க. இந்த இதுக்கு வா எது ஹபா, அப்போ இந்த எது ஹபா அப்படிங்கிறதுக்கு அங்கேயும் ஒரு இடம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரா அர்லிக்கும், அப்போ அங்கேயும் பக்கத்தில் ஒரு இடம் ஸ்பேஸ் மாதிரி இருக்குது. இந்த இதுக்கு உன் சில, இது என்னது நுவத்திய. அப்போ அது பக்கத்தில் என்ன இருக்குது? ஒரு கண்டினியூஷன் இல்லாமல் ஒரு டேஸ் இடவெளி வந்திருக்கு. அதுதான் சொல்கிறாங்க இந்த 7 எழுத்தும். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட்டு வந்து இந்த இதையும் நம்ம அரபு எண்ணையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ இதோட சேர்த்து அரபு எண்ணோட முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போது அரபு எண்ணிக்கல் எழுத்து வடிவங்கள் அறிவதன் மூலம் குர்ஆன் வசனத்தின் எண்களை அடையாளம் கண்டு கொள்ளலாம். அப்படின்னா ஒவ்வொரு லைன்லேயும் நமக்கு இந்த இது பாருங்களேன். இப்போ ஒன்றாவதுக்கு இப்படி, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, 6, 7, 8, 9, 10. நீங்கள் 10 வரை தெரிஞ்சுக்கிட்டாவே நமக்கு போதுமானது. ஏன்னா அதுக்கப்புறம் இருக்கிற எழுத்தை நம்மளாவே போட்டுடலாம், அப்படி தானே? அதுதான் இந்த 10 இதை மட்டும் நல்லா மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி 1 2 3 4 5 6 7 8 9, 7னா கீழே, 8னா மேலே, 9 10. ஓகேங்களா? இப்போது குர்ஆன் வசனங்களில் எண்களை அறியும் முறை எப்படி இதை வந்துச்சுன்னா அறியலானா, அல் குர்ஆனில் ஒவ்வொரு வசனத்தில் முடிவும் அந்த வசனத்தில் எண் எழுதப்படும். உதாரணமாக இது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ குல் ஹுவல்லாஹு அஹது, அப்போ இது ஒன்றாவது வசனம் அப்படின்ட்டு பக்கத்தில் வந்து ஒன்றாவது நம்பரை போட்டிருப்பாங்களா. அதுக்கப்புறம் என்னது குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, அப்போ ரெண்டாவது வசனம் இருக்குது. இப்போ இந்த நம்பர் தெரிஞ்சுக்கிறது மூலியமாக நம்ம வந்து என்ன இந்த வந்து இத்தனாவது வசனம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறலாம். இதுக்கப்புறம் ஒலிகள் உருவாகும் விதம் அது நெக்ஸ்ட்டு இதில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? நான் ஏதாச்சும் தவறுதலாக சொல்லியிருந்தா அஸ்தகஃபிருல்லா அஸ்தகஃபிருல்லா. எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்லித்தரேன். நீங்கள் நான் சொல்கிறது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா ரொம்ப சேனல்ஸ்னால் இருக்கும், அதில் பார்த்து நீங்கள் எப்படியாச்சும் மார்க்கத்தை கற்றுக்கிட்டால் போதும். யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டாலும் சரி, நான் என்ன லேர்ன் பண்ணனோ அதுதான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அஸ்தகுஃபில்லா, அஸ்தகுஃபில்லா, அஸ்தகுஃபில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.